ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் மத்தேயு ஏழு நாலு. இதோ உன் கண்ணில் உத்திரம் இருக்கையில் உன் சகோதரனை நோக்கி நான் உன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுத்து போடட்டும் என்று நீ சொல்வது எப்படி? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? நித்யா எதுக்கெடுத்தாலும் எல்லார்கிட்டையும் குறைகளை மாத்திரம்தான் கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் நித்யா இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா, அந்த அம்மா இப்படி பேசுகிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க, என்ன இது, இவங்கக்கிட்ட நம்ம பேசுகிறதுங்கிறது ரொம்ப கூடாத விஷயமா இருக்குதுன்னு சொல்லி ரொம்பவே எல்லாரையும் பற்றி குறை சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த வழியாக கலான்னு இன்னொருத்தவங்க வந்தாங்க. அப்போது நித்யாவை பார்த்து சொன்னாங்க, என்னாச்சு, ரொம்ப புலம்பிக்கிட்டே இருக்கிறீங்களே, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ கலா கிட்ட நித்யா சொல்கிறாங்க, எல்லாரும் ஒவ்வொரு விதமான பதிலை சொல்கிறாங்க, நான் கேட்குற கேள்விக்கு அவங்க எப்போதுமே ரொம்பவே தவறாக ஒரு ஆ ஆங்காரமாக பேசுகிறாங்க. இதனால் இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட நம்ம பேசாமலே இருக்கிறது ரொம்ப பெரிய சிறப்பான ஒரு விஷயம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இதை வச்சு தான் புலம்பிக்கிட்டு இருக்கிறேன், என்ன செய்ய அப்படின்னு சொன்னதும் கலா சொன்னாங்க, இங்கே பாரு நித்யா, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், இப்போ நான் சொல்கிற கேளு. மற்றவர்களோட பதில் சரியில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி உன்னுடைய கேள்வி சரியானதா அப்படின்னு சிந்திச்சு பார்த்துருக்கியா? நீ மற்றவங்க கிட்ட எந்த மாதிரி கேள்வி கேட்ப? இப்போ நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறத காட்டிலும் இப்போல்லாம் நல்லா எல்லா பக்கமும் நடந்து வரீங்க போல, நல்லா உடம்பு சரியாயிட்டு போல அப்படின்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ பெரிய வித்தியாசமாக இருக்குது. இதே மாதிரி நிறைய பேருடைய மனசை காயப்படுத்துகிற மாதிரியான கேள்விகளை அழகாக நீங்கள் கேட்குறீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி மற்றவங்க கரெக்டான பதில் சொல்லுவாங்க? அவங்களுக்கு அந்த வேதனை நிமித்தம் ஏதாவது ஒன்று சொல்லிடுறாங்க, இது உனக்கு புரியுதான்னு கேட்டாங்க. அப்போ நித்யா திரும்ப சொன்னால், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் எல்லாருக்கிட்டேயும் பணிவாக நல்ல வார்த்தைகளை தான் போட்டு பேசுகிறேன், ஆனால் அவங்களுக்கு தான் கரெக்டான பதில் சொல்ல தெரில. என்னை பார்த்து எல்லாரும் ரொம்பவே வித்தியாசமாக பேசுகிறாங்க, நான் அப்படி என்ன செஞ்சிட்டேன் சொல்லுங்கள் அப்படின்னு கலா கிட்ட கேட்கும்போது கலா திரும்ப சொன்னாங்க, நீங்கள் ரொம்பவே எல்லாவற்றிலும் அவசரப்படுறீங்க. நாம் நிறைய வார்த்தைகளை பேசும்போது அதில் நிறைய தவறுகளும் சேர்ந்து தான் பேசுது. இதனால தான் மற்றவங்களுடைய மனசு அது புண்படுமே அப்படின்னு நம்ம யோசிக்கிறது கூட அந்த வார்த்தைகள் விட மாட்டேங்குது. எல்லாத்தையும் வாய்க்கு வந்த பிரகாரம் அவங்கக்கிட்ட பேசிட்டு திரும்ப அதை அள்ள முடியாமல் நம்ம வருத்தப்படுறோம்.
எப்போதுமே நாம் ஒருத்தங்கக்கிட்ட எதை கேட்டாலும் அதை நியாயமானபடி உண்மையாக அன்பாக நம்ம கேட்கும்போது அவங்கக்கிட்ட இருந்து நல்ல ஒரு பதில் கிடைக்கும். இல்லாட்டினா இந்த மாதிரி தான் பிரச்சனைகள் கிளம்பும். முதல்ல நாம் சரி செஞ்சுக்கிட்டு அடுத்தவங்கள பற்றின குறைகளை கண்டுபிடிங்க. நாமளே பெரிய ஒரு குறைகளில் நிற்கும் போது அடுத்தவங்க சின்ன சின்ன தப்புகள் பண்ணும்போது அது என்ன பெருசாக பார்க்கறக்கூடாதுல்ல அப்படின்னு சொன்னதும் நித்யா ரொம்பவே அமைதியாகவே கேட்டுக்கிட்டு இருந்தா. கலா திரும்பியும் சொன்னால், எப்போதுமே உங்கள் மனசுக்குள்ளே கேட்டு பாருங்கள், இந்த கேள்விகளை மற்றவங்க கிட்ட கேட்டால் அவங்களுக்கு அது பாதிக்குமா, இல்லை உங்ககிட்ட இந்த மாதிரியான கேள்விகளை கேட்கும்போது உங்களுக்கு பாதிக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட அதை விசாரிங்க. மற்றபடி நீங்கள் எதுவுமே கேட்காம இருக்கிறது ரொம்பவே நலவான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கலா தன்னுடைய வீட்டுக்கு கிளம்புனாங்க. நித்யா இதை பற்றி கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு பார்த்தாங்க. நாம் பேசினது கொஞ்சம் தவறான விஷயந்தான், எதுக்கு எடுத்தாலும் நாம் அவசரப்பட்டு பேசிடுறோம்ல, அடுத்தவங்களுடைய மனசு ரொம்பவே புண்பட்டிருக்கும் போல், அதான் எல்லாரும் நம்மளை பார்த்து நிறையா வித்தியாசமான வார்த்தைகளை போட்டு பேசுகிறாங்க. நான் பார்க்குறதுக்கே ரொம்பவே அகோரமான காட்சி அளிக்கிறேன்னு நினைக்கிறேன், அதனால யாருமே என்கிட்ட பேசுகிறதையும் நிறுத்திட்டாங்களேன்னு சொல்லி கர்த்தர்கிட்ட தன்னை ஒப்பு கொடுத்தா. என்ன வார்த்தை பேசணும், என்ன மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு கர்த்தர்கிட்ட எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க அவளுடைய இருதயம் மாற ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் எல்லார்கிட்டையும் அன்பான வார்த்தையாக ரொம்பவே அழகாக திறம்பட பேச ஆரம்பித்தா. இதை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நாமளும் மற்றவங்க கிட்ட என்ன மாதிரி கேள்வி கேட்குறோம். நிறைய பேர் ஒரு பெரிய விஷயத்த ரொம்ப ஈஸியாக கேட்டுறாங்க. என்ன அப்படின்னா, திருமணம் ஆனதுமே இன்னுமா குழந்தை இல்லை, இல்லாட்டின்னா திருமண வயதை எட்டுனதோடனே இன்னுமா திருமணம் முடிக்காமல் வச்சுருக்கிறீங்க, நாலு உருண்டு ஓடிட்டு இருக்குது, வயசில் அழகாக கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரியான கேள்விகள்லாம் ரொம்பவே மனசுக்கு கஷ்டமான ஒரு காரியங்கள். அதை நம்ம எவ்வளவு எளிதாக பயன்படுத்துகிறோம், அது அவங்க கேட்குறவங்களுக்கு ரொம்பவே பாதிக்கப்படுவாங்கன்னு நம்ம கொஞ்சம் சிந்திச்சு மற்றவங்க கிட்ட சரியான அன்பான கேள்வி கேட்டு அவங்கக்கிட்ட நல்ல அரவணைப்பாக பேசும்போது பதில் கண்டிப்பாக சரியாகவும் அன்பாகவும் திரும்பி வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.